Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெண்டைக்காவும் முட்டையும் சேர்த்து ஒரு variety rice தான் பார்க்க போகிறோம். இது டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பொடியாக ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். உங்ககிட்ட இரும்பு வடைச்சட்டி இருந்ததுன்னா நீங்கள் அதிலே யூஸ் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி அடிப்பிடிக்காது. ஸோ நான் வந்து இன்றைக்கி இந்த இண்டோலியன் பேனில் தான் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பேனில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் 1லேருந்து 2 லவங்கம், இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பொன்னிறமாக வர வரையும் நல்லா வறுத்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதுலேயே வந்து ஒரு 2லேருந்து 3 க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் 2 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் நான் நல்லா பொடி பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் இது எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக மாறணும். அதுக்கப்புறம் நான் வந்து இதில் 2 முட்டை ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வேணும்னா 2லேருந்து 3 முட்டை வரையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய்க்கு இந்த அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம எப்பயுமே பொரியல் செய்வோம் இல்லையா, முட்டை பொரியல், அந்த மாதிரி வந்து நான் டைரெக்டாகவே வந்து முட்டை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த இதுக்கு வந்து தேவையான உப்பு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரணும். ரொம்பவும் வந்து இது பண்ணிடாதீங்க, அது அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அதுவும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இப்போ நான் வெண்டைக்காய்க்கு வந்து நான் உப்பு ஆட் பண்ணல. இது வெண்டைக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் வந்து குக்கரில் சாப்பாடு வச்சு வச்சுருக்கேன். இந்த கிரேவிக்கு தேவையான சாப்பாடு மட்டும் இதில் ஆட் பண்ணி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது உங்களுக்கு பார்க்க தான் பெருசாக இருக்கும், ஆனால் நம்ம செஞ்சோம் அப்படின்னா டக்குன்னு செஞ்சிடலாம். முட்டை பொரியல் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டையும் ஆட் பண்ணி சாதம் கலர வேண்டியதுதான், அவ்வளோதான். நம் சூப்பரான vendakkai egg rice வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எக்கில் நம்ம போட்டு கொடுக்கும்போது, வெரைட்டி ரைஸாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.